இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு குமார், இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் வலுவா இருக்கணும், திமுகவை வீழ்த்துவதற்கான வலிமையோடு இருக்கணும்னா இன்னும் சில கட்சிகள் வரணும். அது யாரும் மறுப்பதற்கு இல்லை, அவங்களே அதை சொல்றாங்க, இன்னும் மெகா கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறது. இந்த மெகா கூட்டணிக்கான சில முக்கியமான ஆப்ஷன்ஸ் ஒன்று, சீமான் இருந்தார், பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற லெவல்ல இருந்தது, அவர் தெளிவுபடுத்திட்டார். இப்போ விஜய்க்கான நிலைங்கிறது வந்து இன்னும் ஒரு ஊசலாட்டத்தோட இருக்கு அப்படின்னு பலரும் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க, அது சாத்தியப்படுமா?
முதல்ல தவெக மாநாட்டில் அவர் அறிவித்தது, அவர் நாங்கள் தனியாக தான் ஆட்சி நடத்துவோம், ஆட்சியை பிடிப்போம், எல்லாத்தையும் நாங்களே நடத்துவோம்னு அவர் சொல்லலை. அவர் என்ன சொன்னார்னா, கூட்டணிக்கு வர்றவங்க, கூட்டணி கட்சிகளை நாங்கள் வர்றவங்கள நாங்கள் சேர்த்துக்குவோன்னு தான் சொன்னார்.
இல்ல, அவர் என்ன சொன்னாரு, நாங்க தனித்தே ஆட்சியை பிடிப்போம், இருந்தாலும் எங்களை நம்பி வர்றவங்களுக்காக நாங்க ஆட்சியில
எங்கள் தலைமையில்னு சொன்னார். ஆமா,
அதிகார பகிர்வு.
பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்னார்.
அதைத்தான் நானும் சொல்கிறேன், அவர் சொன்னார்.
ரைட்.
அப்போ அதில் என்ன தெரியும், அதில் என்ன இருக்கா உட்பொருள் என்னென்னா, எங்கள் கூட கூட்டணி வர்றவங்க வரலாம் அப்படிங்கிறது தான் அதனுடைய உட்பொருள்.
ம் ம் ம்
அதனால் அதுக்கு பிறகு அவர் அந்த விஷயத்தில் இது வரைக்கும் எந்த மாற்றத்தையும் அவர் வாயால் சொல்லலை.
ம்
அது அப்படியே ஸ்டில் அப்படியே இருக்கிறது.
ம்
இப்போ மற்றவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இடையில ஒரு வாட்டி இன்னொன்று சொன்னார், அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி ஒன்று சொன்னார்.
ம்
அரசியலில் வந்து கூட்டணிகள்லாம் எந்த நேரத்தில் என்ன நடக்கும், எப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்கும்னு எதுவுமே கணிக்க முடியாது.
ம் ம்
அது கடைசி நேரத்தில் அது சடனாக அது முடிவாகும் அப்படின்னு ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கார்.
ம் இல்லை, கடைசி நேரத்தில் சடனாக முடிவாகும்னு சொல்ல அவர் என்ன சொன்னார்னா, மக்களுக்கு நல்லது நடக்கும்னா நான் எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்னு சொன்னாரு.
அது vijay
அது கூட்டணிக்காக அவர் சொல்லியிருக்கிறார், அது அதற்கான உட்பொருள் அது இருக்குன்னு சொன்னாங்க.
அல்ல இதையும் சொன்னார், இதுவும் சொன்னார், இதுவும் சொன்னார். அரசியலில் அவரை பற்றி அவர் சொல்லலை, பொதுவாக சொன்னார்.
ம் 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 ம்
அரசியலில் கூட்டணிகள்லாம் எந்த நேரத்தில் என்ன நடக்கும், என்ன யார் யாரோட சேர்வா, இதெல்லாம் இப்போ சொல்லவே முடியாது, என்ன வேணாலும் நடக்கும், அது அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எடுக்கிற முடிவுகள் தான் அவர் அழுத்த திருத்தமாக அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ஓகே ஓகே சரி. ம் ம் ம்
அதுவும் அப்படியே இருக்கிறது. ஆக இப்போ அவருடைய மெயின் எய்ம் என்னென்னா ஊழல் ஒழிக்கணுங்கிறது தான். அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் என்ன பாலிசியை ஃபாலோ பண்ணாரோ அதை தமிழ்நாட்டில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதை ஸ்ட்ரிக்டாக நம்ம எடுத்துகிட்டு போகணுங்கிறது தான் அவருடைய மெயின் எய்மாக இருக்கிறது.
ம் ம் ம்
அப்போ அதுக்கு மக்கள் ஆதரவு இருக்கா?
ம்
இல்லை ஊழலுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுத்தால் அதற்கு மக்கள் ஆதரவு இருக்கா என்றால் மக்கள் ஆதரவு 100% இருக்கிறது.
அப்படியா?
மக்கள் அவ்வளவு உழண்டு போயிருக்காங்க.
ம்
லஞ்சத்தில் இப்போ நடக்கிற விஷயங்களெல்லாம் பார்க்கும் பொழுது
ம்
ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை மக்கள்கிட்ட இருக்கிறது. இப்போ இந்த ஒயின் ஷாப் விவகாரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரிஜினல் 8 லட்சம் பாட்டில் டெய்லி உற்பத்தி ஆகுதுன்னா அதில் பாதிக்கு தான் பில் பண்ணுறாங்க, பாதி ஆடட் வேல்யூ ஆடட்லாம் கிடையாது அப்படியெல்லாம் பேசப்படுது.
ம் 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 ம்
பாட்டிலுக்கு ஒரே ஆள்கிட்ட டெண்டர், மூடிக்கு ஒரே நபர், எல்லாம் ஒரே நபர் டெண்டர், ஸ்டிக்கர் வரைக்கும் ஒரே நபருக்கு டெண்டர், என்ன தண்ணிக்கு ஒரே நபர் டெண்டர், ஒரே ஆள் தான் அவர்.
ம் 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 ம்
அரசியல் குடும்பத்துக்கு வேண்டப்பட்டவராக இருக்கிறார். அவர் தான் இப்போ தலைமுறையாகவும் இருக்கிறார். ஆக இப்படியெல்லாம் இதெல்லாம் வரப்போகுது எதிர்காலத்தில்.
ம்
அது ஆளுங்கட்சிக்கு ஏற்கனவே இருக்கிற அவப்பெயரோடு இன்னும் சேர்ந்து மிகப்பெரிய அவப்பெயராக மாறும்.
ம்
விஜய் போன்றவர்கள் அதற்கு எதிரான பிரச்சாரத்தை நடத்துவார்.
சரி, எனக்கு ரெண்டு சந்தேகம் இருக்கு.
அவருக்கு
ஒன்று, தமிழ்நாட்டில் ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது, அது கண்டிப்பாக செய்யப்படணும். இதே ஊழல் ஒழிப்பு தத்துவத்தோட தான் ரஜினி வந்தார். அவர் என்ன சொன்னார்னா, சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்தார், அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். கமல்ஹாசனும் அதே தான், ஊழல் ஒழிப்பை வந்து ரொம்ப பிரதானமாக வச்சார். நீங்கள் சொல்லக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலை கூட்டிகிட்டு வந்து தான் மதுரையில் கட்சியை ஆரம்பிச்சார், மக்கள் நீதி மையம்னு அவரை முன்னிறுத்தினார். அவங்க ஒருத்தர் கட்சியை ஆரம்பிக்கலை, ஒருத்தர் கட்சியை ஆரம்பிச்சும் சோபிக்க முடியல, மக்கள் ஆதரவை பெற முடியல. அப்படியெல்லாம் இருக்கும்போது விஜய்க்கு அந்த ஆதரவு இருக்குன்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? நம்பர் 1.
அதற்கு
ரெண்டாவது கேள்வி இருக்கு, நான் அதை கேட்டுறேன், இதுக்கு பதில் சொல்லிடுங்க. சொல்லுங்க. ம்
அவர் போட்ட கூட்டங்களில் அவர் போட்ட அந்த 2-3 மாநாடு நடத்தினார் இல்லையா, அதற்கு வரக்கூடிய கூட்டமே அதற்கு சாட்சி.
ம் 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 ம்
அது யதார்த்தமாக வந்த கூட்டம். அது ஒரு லட்சக்கணக்கான பேர் வந்தாங்க.
ஏங்க, மதுரையில் கமல்ஹாசனுக்கு தான் மிகப்பெரிய கூட்டம்.
2-3 மாநாடுல ஒரு இதுதான்.
விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்தினாரு, மதுரைக்கும் கோவைக்கும் அந்த ஒரு ரோட் ஷோ மாதிரி போனார்.
ஆமாம், அவர் ரோட் ஷோ மாதிரி போனதுக்கே அவ்வளோ கூட்டம் வந்திருந்தது.
இல்லை, நிறைய கூட்டம் வந்து அதை மாற்று கருத்து சொல்லலை.
அதில் மாற்றுக்கருத்து இருக்க. ஏன்னா அவர்
இல்லை, அது இல்லை, நீங்கள் நினைப்பது போல ஊழலுக்காகத்தான் அந்த கூட்டம் கூடியது அப்படின்ற நீங்கள் நினைக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
அதாவது வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆனால் உணர்வு பூர்வமாக நான் சத்தியமாக உண்மையை தான் சொல்கிறேன்.
ம் ம்
நான் எனக்கு ஒன்றும் எனக்கு அவரை தூக்கி பேசணுங்கிற அவசியமும் இல்லை.
ம்
நான் பேசிக்கலி ஊழலுக்கு எதிரான ஒரு ஊழலை ஒழிக்கணுங்கிறதுல சின்ன வயசுலேருந்து எனக்கு அந்த எண்ணம் உண்டு.
ம்
அந்த அடிப்படையில் பேசுகிறேன்.
ம்
மக்கள்கிட்ட இனம் தெரியாத ஒரு பற்றுதலும் ஒரு உணர்வையும் ஏற்படுத்தக்கூடியது ஊழல் மட்டும்தான்.
ம் சரி, அந்த உணர்வு இருக்குங்கிறீல, நான் ரைட், அந்த சந்தேகத்திலே நீங்கள் பதில் சொல்லிடுங்க.
ஊழலுக்கு மட்டும்தான் அந்த இடம், அந்த உணர்வு அவருக்கு இருக்கிறது.
செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போதே சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்று வர்றாங்க. தண்டனை பெற்று அவங்க மறுபடியும் வந்து ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நிற்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுறாங்க. திருப்பி அடுத்த ஆண்டே நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கும் மேலே ஒரு கட்சி இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி அமைக்குதுன்னா அது அதிமுக 2016 ஆட்சியை பிடிக்கக்கூடிய அந்த ஒரு நிலை தான். சொத்து குவிப்பு வழக்கில் இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சராக இருந்து தண்டனை பெற்றவங்க அவங்க. அடுத்த வர இடைத்தேர்தலில் ஜெயிக்கிறாங்க, திருப்பி கண்டினியூஸாக ரெண்டாவது வர தேர்தலையும் ஒரு பெரிய வெற்றி அமைச்சு தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போ அந்த சொத்து குவிப்பு வழக்குக்கோ இல்லை ஊழல் குறித்த அந்த குற்றச்சாட்டுகளுக்கோ தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்துருக்கக்கூடிய வேல்யூ என்ன? நிச்சயமா தமிழ்நாட்டு மக்கள் ஊழலை ஆதரிக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரல, அதை கடந்து வேற ஏதாவது முக்கியமான ஃபேக்டர்ஸ் இருக்குமான்னு நான் கேட்குறேன்.
கண்டிப்பாக இருக்குது. பிரச்சார தந்திரம்.
ம்
எந்த வழக்கு எந்த கோர்ட்டில் நிற்குதோ, எந்த கோர்ட்டில் ஜெயிக்குதோ உடனே அம்மா அப்படி இப்படி புனிதமானவர்கள் அவங்க அது சம்மந்தம் இல்லை எதுவுமே இல்லைன்னு பிரச்சாரம் தொலைக்காட்சிகள்லையும் பத்திரிகைகள்லையும் அவங்க கொடுக்குற பேட்டிகள், அடுத்த கோர்ட்டில் எங்களுக்கு தான் ஜெயிக்கும்னு அவங்க சொல்கிறது அது உண்மையே இல்லை.
ம் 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 ம்
நீதிமன்றம் நடத்தினது எல்லாமே ஆதாரங்கள் எல்லாம் பொய்யா திரட்டப்பட்டது.
ம் ம்
இப்படி ஒரு டூப்ளிகேட் பேட்டர்னை வந்து நம்ம எல்லா விஷயத்திலும் பயன்படுத்துகிறோம்.
ம்
அதனால தான் இங்கே உண்மை நிலைக்காமல் தமிழ்நாட்டில் மட்டும் உண்மை தடுமாடிக்கிட்டு இருக்கிறது. உண்மை நடக்கிறதுக்கே சங்கடப்படுது உண்மை.
ஆனால் அதாவது ஒரு உதாரணம் உண்டு, உண்மையை நிரூபிப்பதற்கு ஆதாரங்கள் தேவை, பொய்யை உண்மையாக்குவதற்கு உண்மையை மறைத்தால் போதும்.
ம் ம்
அந்த அந்த காரியத்தை நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப அழகாக செய்துட்டு இருக்கோம்.
ம்
அதனால் அந்த பாதிப்பினுடைய பாதிப்பு, அந்த பாதிப்பு
கேரளாவில், ஆந்திராவில், அங்கே
உங்க கூட்டணி தானங்க?
இருங்க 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 பாதிப்பு
இல்லை, அங்கெல்லாம் இருக்கா எப்படி?
உங்க கூட்டணிங்க.
நான் இல்லை, நான் அவர் மேலே சாடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை கேட்குறேன்.
அவர் சாடுறதுக்கு அவர்
இல்லை சாடுங்க, என்ன சாடுங்க, என்ன சாடுறதுனால என்ன இருக்கு?
என்னங்க
நான் கட்சி தலைவனா? நான்
அதனால அதனால
கூட்டணிக்கு குழி பறிக்கிறீங்க.
no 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 no.
இருங்க, அதனால ஆகையினால இந்த இந்த மாதிரி பிரச்சார தந்திரத்தால் தமிழ்நாட்டில் பல உண்மைகள், உண்மை அது யார் யாருக்கு எந்த மரியாதையும் மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கணுமோ அது கிடைக்காமலும், யாருக்கு கிடைக்கக்கூடாதோ அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கிறது.
சரி, ரைட் ரைட். ம் சரி. ம் ம்
இதுக்கு ஒரு முடிவை கட்டுறதுக்கு vijay வந்தார்னா அவரை நான் வரவேற்கிறேன்.
ரைட்.
அவர் தனியாக, ஆனால் அவருக்கு ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, இப்போ vijay தரப்பில் இங்கே யார் வந்திருக்கான்னு தெரியல, யார் அவர் இருக்காரா?
ம் இந்த அவர் தாங்க இவ்வளோ நேரம் பேசினார்லங்க,
சரி
தலைவர் இருக்கிறாருல்ல, இவ்வளோ நேரம் அவர் தான்
என்னங்க நீங்க?
சரி சரி சரி, இல்லை அவர் அதுக்கு முன்னே ரெண்டு மூணு நான்
பேசுறாரு.
சரி.
என்ன சொல்ல வரேன்னா, சிறியார் விட்ட வெள்ளாமை விளைந்தாலும் கரை சேராதுன்னு ஒரு பழமொழி இருக்கிறது.
ம்
இப்போ அவர் நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய நிறுத்தக்கூடிய ஆட்கள் எல்லாருமே 20 வயசு 25 வயசு இந்த மாதிரி ஆட்களாக தான் அவர்கிட்ட இருக்கிற மாதிரி தெரியுது.
ம்
இந்த மாதிரி சின்ன வயசில் உள்ளவங்கள நிறுத்தி அனுபவம் இல்லாதவங்கள நிறுத்தினால் 1 2 பேர் 10 பேர் 5 பேர் ஜெயித்தாலும் அவர்கள் எதிர்காலத்தில் கமலஹாசன் கூட இருந்துட்டு எப்படி எல்லாரும் பிரிஞ்சாங்களோ அப்படி போயிடக்கூடாது.
ம் ம் ம்
அதற்காக ஒரு வலுவான பேட்டர்னை அவர் உருவாக்கிறது நல்லது.
அது என்ன இளைஞர்கள் அப்போ வயசானவங்க சேர்த்துட்டா கூட இருப்பாங்களா?
இல்லை எல்லாரையும் சேர்த்து சொல்கிறேன்.
என்ன லாஜிக் சரி சரி, ரைட்.
அவர்கிட்ட வரக்கூடியது இளைஞர் தானே அதிகமாக இருக்காங்க. விஜய்கிட்ட வரக்கூடியதுலாம் ஒரு 18லேருந்து 30 வயசு வரைக்கும் உள்ளவங்க தான்.
இல்லை நீங்கள் சொல்கிறது அப்படியான அர்த்தம் தோணிக்குது, அதுக்காக சொன்னேன்.
இல்லை அது அது அப்படி இல்லை. அந்த அதை நான் நீங்கள் கேட்டது கரெக்டு.
ரைட். ஆ
நான் அந்த ஏன்னா சிறு வயசில் உள்ளவங்களுக்கு வேறு எதுவுமே தோணாது, அனுபவம் பக்குவம் இருக்காது, மெச்சூரிட்டி இருக்காது.
ரைட். ம் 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 இல்லை அப்படி ஒரு முடிவுக்கு வர முடியாதுங்க.
அரசியல்வாதிகள் செய்கிற தந்திரம் உருட்டல் இல்லை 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 உருட்டல் இல்லை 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 எப்போதுமே அனுபவத்திற்கு ஒரு தகுதி, ஒரு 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 வரையறை இருக்கிறது.
நம்ம நாட்டில் பல மாற்றங்கள் இளைஞர்களால் நிகழ்ந்திருக்கு. ரைட், நன்றி நன்றி. ரைட்,
அது இளைஞர்களுக்கு அது எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குன்னு தெரியாது.
புரியுது புரியுது, வரேன். சரி, வர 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 வர.
அதனால் அதுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது. அதை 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 அவருக்கு ரொம்ப கவனமாக எடுத்துகிட்டு போகணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
நிறைவா குமார். ம்
அதாவது இந்த தேர்தல் வந்து ஒரு நாலு முனை போட்டியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அதில் வந்து ஏற்கனவே நாம் தமிழரில் இருந்தவங்கெல்லாம் ராஜீவ்காந்தி உட்பட கல்யாண சுந்தரம் நிறைய பேர் ஒரு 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 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்துட்டாங்க.
ம்
இப்போ இவர் கஷ்டப்பட்டு அவர் சீமான் ஒருத்தருக்காக தான் அந்த கட்சியில் இவ்வளோ கூட்டம், அவருடைய வாயும் அவருடைய சொல்கிற வார்த்தைகளும் அந்த அதை நம்பி ஒரு ஒரு ரசிகர் கூட்டம் போல் அவருக்கு இருக்கிறது. அந்த கூட்டம்
கொஞ்சம் மனசாட்சியோட பேசுங்க
ரசிகர் கூட்டம் அப்படிங்க.
இல்லை, ரசிகர்கள் தானே சொல்லணும், ரசிகர்கள் தானே சொல்லணும்,
சார். இல்லை இல்லை அதான் நீங்கள் மனசாட்சியோட பேசுங்கன்னு தான் சொல்கிறேன், நான்
சரி, ஓகே.
ரசிகர்கள் கூட்டத்தை போல இருக்கிறதுன்னு சொல்கிறேன்.
வேற ஒன்றும் இல்லை. அப்படி நெஞ்சுக்கிட்ட கை வச்சுட்டு பேசுங்க, வேற ஒன்றும் இல்லை.
ரசிகர்கள் கூட்டத்தை போன்று இருக்கிறது.
ம்
இல்லை அது போன்
ஆனால் இப்போ கடைசியில் ஈரோடு கிழக்கில் அவர் வந்து வேறு யாரும் எடப்பாடி பழனிசாமி யாரும் போட்டியிடலைங்கிறதால அதிகப்படியான ஓட்டு வந்தது.
ம்
ஏற்கனவே அவருக்கு 4% ஓட்டு இருந்தது.
ம்
இப்போதைக்கு என்னுடைய கணிப்பு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 6%லேருந்து 7% ஓட்டு வரும்னு தான் நான் சொல்கிறேன்.
ஆல்ரெடி 8.2 வச்சிருக்காங்கல்லங்க,
அதுதான் அந்த ஓட்டை வச்சு தான் சொல்கிறேன். அது ஈரோடில் வச்சு குறையும், இந்த தடவை குறையும்.
குறையுமா? ம்
இல்லை,
குறையும்.
எனக்கு ஒரு புரிதல் இருக்கு.
ம்.
பாஜக 1.5 விழுக்காடு வரும் நான் நினைக்கிறேன். நான் கருதுறேன்.
இல்லை, அது என்னங்க, அது தப்பு ஒன்றும் இல்லை. நான் அதை பற்றி ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை.
இல்லை அது எப்படி அறிவியல் பூர்வமானதா இருக்குன்னா நான் சொல்றது அறிவியல் பூர்வமா இருக்கும்ன்றேன்.
நான் அதை பற்றி ஒன்றுமே சொல்ல போகிறதில்ல. நீங்கள் ஒன்றுமே வராதுன்னு கூட சொல்லுங்கள், எனக்கு அதை பற்றி I
அப்படி இல்லை,
சரி, ஓகே ஓகே ஓகே.
don't bother. ஏன்னா ஆகையினால அது
முடிங்க முடிங்க.
அடிப்படை
ஆ,
அது அது அப்படி இருக்கிறது.
இருக்கணும்ன்றதுக்காக சொல்றேன்.
ஓகே.
அப்புறம் விஜயை பொறுத்தவரையில் அவருக்கும் இது பொருந்தும். ஏன்னா புதுசாக அவர் வந்து அவரில் எம்எல்ஏ வந்தாலும் சக்சீட் ஆகினா மட்டும்தான் ஏற்கனவே ஜெயித்தவங்களாம் அந்த கட்சியில் இருப்பாங்க, அந்த கூட்டணியிலே இருப்பாங்க.
ம் ம் ரைட்.
இல்லைன்னா அவங்க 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 சிறகு கட்டி ரெக்கை கட்டி கிளிக்கு ரெக்க முளைச்சிருச்சு, ஆற்ற விட்டு பறந்துருச்சு அப்படின்னு சிவாஜி வசனம் தான், அவங்க பாட்டில் போயிடுவாங்க.
ம் ம் ம்
இதெல்லாம் கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்குறோம்.
ம்
இதையெல்லாம் வைத்து தான் ஒரு அரசியல் கட்சி அவங்களுடைய தந்திரங்களை அவங்களுடைய ராஜதந்திரமான முறையில் கட்சியை எப்படி கொண்டு போகணும்.
ம் ரைட்.
அதிகப்படியான 15% ஓட்டு கிடைக்குது, 10% ஓட்டு கிடைச்சிது, யாரும் ஜெயிக்கலைன்னா அதனால என்ன பிரயோஜனம்?
ம்
ஒரு 10-20 எம்எல்ஏ ஜெயிச்சா அது என்ன, அது எவ்வளவு தூரம் நல்லது அப்படி என்கிறது சொந்த செல்வாக்கு இருக்கிற, சுயமாக நம்பிக்கை வைக்கிற செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கிற தலைவர்கள் அப்படி யோசிச்சாங்கன்னா அது நாட்டுக்கு நல்லது என்பது என்னுடைய கருத்து.
ம் புரிஞ்சிருக்கும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க.